நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் பொண்ணு Priya வீட்டுக்கு வந்திருந்தா. ஒரு பொண்ணு புருஷன் வீட்டுல இருக்கிறது தானே முறை, அதனாலதான் விட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன். என்ன இருந்தாலும் என் பொண்ணு Priya வுக்கும் இந்த வீடு சொந்தம் தானே.
என்னது, Priya வுக்கு இது சொந்தமான வீடா?
ஆமா, அவ புருஷன் ரவிக்கு இந்த வீடு சொந்தம்னா Priya வுக்கு சொந்தம் தானே.
அது அப்ப. இப்ப இவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பியாச்சு. இந்த வீட்டை பத்தி ஒவ்வொரு விஷயமும் சொல்ற உன் பொண்ணு இந்த விஷயத்தை பத்தி உன்கிட்ட சொல்லலையா? வாய்க்கு வந்த மாதிரி பொய் சொல்ற உன் பொண்ணுக்கு இனிமே இந்த வீட்டுல வாழறதுக்கு இடம் இல்ல.
என் மக பொய் சொல்ல மாட்டா.
யாரு? ஓ மக. உன் மக பொய் சொல்ல மாட்டான்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? நாங்க எல்லாம் நல்லா யோசனை பண்ணிதான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். இனிமே இந்த விஷயத்தை பத்தி பேச யாரும் தயாரா இல்ல.
Chithra Devi, யாரோ போட்டு கொடுத்ததை வச்சு என் பொண்ணோட வாழ்க்கையில விளையாடுறீங்களா?
போட்டு கொடுக்கிற புத்தி உனக்கும் உன் பொண்ணுக்கும் தான்.
நில்லுங்க.
ஏய், மூடு வாய, இங்க வந்து கத்திட்டு இருக்காத.
கத்துவேன் கத்துவேன் கத்துவேன், ஊர் ஃபுல்லா தெரியற மாதிரி கத்துவேன். என்னைக்கு என் மகளை உங்க வீட்டுல சேர்க்க சம்மதிக்கிறீங்களோ அது வரைக்கும் கத்துக்கிட்டே இருப்பேன்.
கத்திக்க, எவ்வளவு வேணாலும் கத்திக்க. ஆனா உன் பொண்ணை இந்த வீட்டுல வாழ வைப்பேன்னு கனவுல கூட எதிர்பார்க்காத.
நிஜமாவா?
சத்தியமா
என் பொண்ண சேர்த்துக்க மாட்டீங்க?
மாட்டேன்.
பாப்போமா?
எதையும் பாப்ப.
என் பொண்ணை எப்படி இந்த வீட்டுல வாழ வைக்கிறது, உங்களை எப்படி என் வழிக்கு கொண்டு வர்றதுன்னு நல்லா எனக்கு தெரியும். ஏய் வாடி போலாம், வாடி வா. ஏய் வாடி வா. என்ன இவங்க எல்லாம் நம்மள இளக்காரமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா? உங்களை நான் என்ன பண்றேன்னு பாருங்க. வாடி வாடிங்கிற, வா வா வா, என்ன பண்ற பாரு. அவங்க உன்னை வெளியில அனுப்பிட்டு சந்தோஷமா இருந்துருவாங்களா? ஏய் என்ன, ஏய் என்னடி பாரு, ஏய் என்ன பண்றேன்னு பாருங்க. ஏய் இந்த பானுமதிய நீங்க எல்லாம் என்ன இளிச்சவாயின்னு நினைச்சீங்களா? பாக்கலாம். அப்படியே வீட்டுக்குள்ள அப்படி இப்படின்னு உட்காரலான்னு பாக்காதீங்க. ஒவ்வொருத்தரையும் நான் கொண்டு போய் நிப்பாட்டுவேன். ஆ, ஒண்ணு ரெண்டுன்னு என்ன வெப்ப.
என்னம்மா பானுமதி சத்தம் கேட்டுச்சு?
ஆமாப்பா, பானுமதி பிரியாவை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல அவளை சேர்த்துக்கிட்டே ஆகணும்னு பிரச்சனை பண்ணிட்டு போறா.
ச்சே, இந்த அளவுக்கு ஆன பின்னாடி மறுபடியும் வந்திருக்காங்களா அவங்கள?
ம், வேண்டாம் ராம், சேத்து மேல கல் எறிஞ்சா அது நம்ம மேலதான் தெரிக்கும். அப்பவே அவங்கள அனுப்பியாச்சு. நீ உள்ள போ.
இல்லம்மா அவங்கள.
உள்ள போன்னு சொல்றேன்ல, போ. ரவி, நீ டென்ஷன் ஆகாதப்பா, எல்லாம் சரியாயிடும், போ.
அழாத சுமித்ரா.
சுமித்ரா, நீ ஏமா அழற? நாங்க இருக்கோம்ல, வா போலாம்.
அம்மா, என்னம்மா தேடுற?
ஏய் போடி, எல்லாம் உன்னாலதான். சொல்லி கொடுக்கறது எதையும் ஒழுங்கா செய்யறது கிடையாது. பேசுறா.
ஐயோ அம்மா, அது காருக்கு போத்துறது.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும்டி, விடுடி விடு. காருக்கு போத்துறதுன்னு எனக்கு தெரியாதா? இந்த வீட்ல மட்டும்தான் நான் கார் இருக்கு. எங்க வீட்டுக்கு வேணும்னாலும் நான் வாங்குவேன். ஆ ஆ ஏய் படுறி.
ஐயோ சித்தி, அம்மா நானா?
ஆ, நீ இல்லாம படுறி வந்து Chithra Devi யா வந்து படுப்பா. ஏய் வந்து படு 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 படு. இன்னைக்கு இவளுங்களா நானானு பாத்துடுறேன் பாருங்க, பாத்துல. ஏய் படுறி. இவளுங்களை நான் நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன் பாரு. என்ன நடக்குதுன்னு பாக்கல பாரு. ஒருத்தி உள்ள இருக்கா, என்ன சித்தி ஏது சித்தின்னு கேட்டாளா பாக்கலாம்.
சித்தி, எதுக்கு இங்க இப்படி படுத்துட்டு இருக்கீங்க?
ஏய் போடி, என் மகளை வெளியில அனுப்பிட்டு நீ சந்தோஷமா இருக்கியா? சமாதானம் பேச வந்திருக்கியா?
உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க.
என்னடி உன் அத்தைக்கு நீ எடுப்பா? சொல்லி அனுப்புனாளா போய் கெஞ்சி பாருன்னு? போக முடியாதுடி.
ஐயோ
இந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் என் மகளை உள்ள கூட்டிட்டு போற வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன். போய் உன் அத்தை கிட்ட சொல்லு போ.
சித்தி, என்ன சித்தி நீங்க?
ஏய் சொல்லிக்கிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க, மொண்டை உடைச்சிட. போடி போ போடிங்கிற.
வந்துட்டேன் பெருசா சமாதானம் பண்றது.
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஏய், நீ எதுக்கு பயப்படுற? பயப்படாத, அம்மா நான் இருக்கேன்.
அத்தை, அத்தை,
என்னாச்சு? ஏன் இவ்வளவு பதட்டமா வர?
அங்க சித்தி,
சித்தியா? அவளுக்கு என்னாச்சு?
சித்தியும் அக்காவும் கேட்டு பக்கத்துல உட்காந்து தர்ணா பண்ணிட்டு இருக்காங்க. பிரியாக்காவை இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கிற வரைக்கும் அவங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டாங்களாம் சொல்றாங்க.
என்ன
ஏய், போக்காத, படு படு. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க என்ன பத்தி? பாக்கலாம் என்ன நடக்குதுன்னு.
என்ன சித்ரா இப்படி படுத்திருக்காங்க?
நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு முடிவே பண்ணிட்டாங்க. ஐயோ சித்ரா,
பானுமதி, என்ன இதெல்லாம்?
ம்,
நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அம்மாவும் பொண்ணும் வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்படி படுத்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்னு கேக்குறேன்.
வாங்கம்மா வாங்க. இந்த வீட்டு விஷயங்களை எல்லாம் முடிவு பண்ற மகாராணி அம்மா வாங்க. நீங்க எப்படி உங்க கௌரவம் போக கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி எனக்கு என் கௌரவம் போக கூடாது.
போதும், நிறுத்து. என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற. முதல்ல எந்திரிச்சு வெளியில போ.
முடியாது. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்கன்னு நான் பாக்குறேன். ஏய், படு படு.
ரவி, ரவி, ரவி,
என்ன என்ன நீ
வெளியில சித்தியும் அக்காவும் உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் என்னன்னு போய் பாருங்களேன். என்னங்க என்னங்க என்னங்க? வெளியில சித்தியும் அக்காவும் உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அத்தையும் அங்க போயிருக்காங்க.
போட்டேனா?
பானுமதி, நான் சொல்றத கேளு. தயவு செஞ்சு வீட்டுக்கு போயிடுமா.
வாங்க வாங்க, உங்களை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் மகளை வெளியில அனுப்பும் போது மட்டும் வாய் கிழிய பேசுனீங்க, இப்ப வந்து அப்படி நைஸா பேசுறீங்க.
மாப்பிள பாத்தீங்களா?
Priya, இதோட நிறுத்திட்டு உன் அம்மாவை கூட்டிட்டு வெளியில போ.
ஏய், படு படு.
இல்லனா இல்லனா விபரீதம் நடக்கும்.
என்ன விபரீதம் நடக்கும்? நடக்கட்டுமே, அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அத்தை, என்ன பண்றது?
இத பாருங்க, என் பொண்ண வீட்டுக்குள்ள சேர்க்கலன்னா நாங்களும் வெளியில போக மாட்டோம். எங்களை தாண்டி நீங்களும் வெளியில போக முடியாது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியற வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன்.
என்ன ரோட்ல எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பானுமதி, என்ன இந்த மாதிரி வீட்டு வாசல்ல படுத்துட்டு இருக்கீங்க?
அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, அதனாலதான்.
பணக்கார திமிர விட பைத்தியக்காரத்தனம் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
என்னம்மா இதெல்லாம்?
நீ உள்ள வாப்பா, நான் சொல்றேன், வா.
ஏ கொடு.
எல்லாரும் வாங்க, வாப்பா.
வாங்க
என்னைய வேடிக்கை? என்ன வேடிக்கை? இங்க எதுவும் நாடகம் நடக்கல, போங்க.
என்னம்மா இந்த வீட்டுல என்னதாம்மா நடக்குது? எனக்கு தெரியாம மொத்தத்துல ஏதோ நடந்துட்டு இருக்குன்னு மட்டும் புரியுது. அது என்னம்மா?
நீ இல்லாதப்ப சில விஷயங்கள் நடந்தது உண்மைதான். அதுக்காக நீ வருத்தப்படாத. இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன், போய் ரெஸ்ட் எடு.
வீட்டுல இப்படி பிரச்சனை இருக்கும்போது நான் எப்படிமா ரெஸ்ட் எடுக்க முடியும்? கேட்டுக்கு முன்னால அந்த பானுமதி இப்படி படுத்துட்டு இருக்கா. என்னம்மா நடந்தது சொல்லுங்க.
சொல்றேப்பா. Priya இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததே மோசம் பண்ணித்தா.
என்னம்மா சொல்றீங்க?
எனக்கும் இந்த விஷயம் சித்ரா சொன்ன பின்னாடி தான் தெரிஞ்சது. அன்னைக்கு ரவி கல்யாணத்தப்ப ரஞ்சிதா கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சண்டை போட்டாள்ல, அதுக்கு காரணம் Priya வும் பானுமதியும் தான்.
ஆமா,
நமக்கு தெரியாமலே இந்த அளவுக்கு நடந்திருக்கு.
எந்த அளவுக்கு நடந்திருக்கா? அப்புறம் எதுக்கு தப்பே பண்ணாதவங்க மாதிரி வீட்டுக்கு முன்னால உட்காந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க?
அதனாலதான் அசிங்கப்படுத்துறாங்கன்னு சித்ரா அந்த அளவுக்கு கோவமா பேசிட்டு வந்தா. சரி, அதை விடு. கழுதைங்க என்ன வேணும்னாலும் பண்ணிட்டு போட்டும். நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, சாப்பிடலாம்.
வேண்டாம்மா, எனக்கு பசிக்கல.
பாத்தியாடி, நாம இந்த வீட்டு வாசல்ல வந்து படுத்தும் கண்டுக்காம எவ்வளவு தெனாவட்டா போறாங்க பாத்தியா? போட்டும். மழை, புயல், பூகம்பம், ஏன் சுனாமியே வந்தாலும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
அம்மா, இப்ப என்னம்மா பண்றது?
ஏய், நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், கூட இருந்து வேடிக்கை மட்டும் பாரு.
அம்மா.
ஏய், கவலைப்படாதடி. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல யாராவது ஒருத்தர் வந்தே தீருவாங்க. ம், பாரு, வேடிக்கை பாரு. ஏய், படு படுடிங்கிற.
சுமித்ரா, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி அழுதுட்டு இருக்க? கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும். You control yourself. ஏம்மா இப்படி அழுதுட்டு இருக்க? சரி விடுமா.
அண்ணி, ஏன் அழுதுகிட்டே இருக்கீங்க? நிறுத்துங்க. இனி என்ன பண்றதுன்னு யோசிங்க. இது வரைக்கும் நடந்தது என்னவோ நடந்து போயிடுச்சு, விடுங்க. இப்படி உட்கார்ந்து இருக்கிறதுல அர்த்தம் இல்ல.
இல்ல சித்தப்பா, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க.
ரவி, அடுத்தவங்க செஞ்ச தப்புக்கு தான் தான் காரணம்னு நினைச்சு நீ ஏன்பா வருத்தப்படுற?
அதுவும் கேட் வாசல்ல உட்காந்து மானத்தை வாங்குறாங்க. ஏதாவது பண்ணலாம் நினைச்சா நீங்களும் வேணாம் சொல்றீங்க. ச்சே!
ராம், கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க. இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கலான்னு மட்டும் யோசனை பண்ணுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, வாமா போயிடலாம்.
ஆ ஆ அவ்வளோ சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போயிடுவேனா? இவங்க மேல நம்பிக்கை வச்சு உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளா அனுப்பி வச்சேன். நீ இங்க நல்லா இருக்கேன்னு நானும் அங்க நிம்மதியா இருந்தேன். இப்ப பார்த்தா உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. நான் சும்மா விட்டுருவேனா இவங்கள? பாக்குறேன் என்ன நடக்குதுன்னு நான் பாக்குறேன். ஏய் படு போடுடி. இல்ல நானும் படுக்கிறேன். ஏய் ஒழுங்கா படு.
அம்மா அழுகாதீங்கம்மா. நீங்க அழுகிறத என்னால பார்க்க முடியலம்மா. ப்ளீஸ்.
ஏன் ரவி, நான் அவளை என் மருமகளாவா பார்த்தேன், என் மகளா தானே பார்த்தேன். இந்த குடும்பத்தோட கௌரவத்தை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து நாலு பேருக்கு முன்னாடி நம்மள.
அம்மா, உங்களோட பாசம் அவளுக்கு புரியலம்மா. உங்களை மாதிரி மாமியார் கிடைக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும். அவளுக்காக நீங்க வருத்தப்படாதீங்க.
சுமித்ரா, ரவி சொல்றதும் சரிதான். நீ கவலைப்படாதம்மா. அந்த கடவுள் நமக்கு நல்லதே பண்ணுவாரு. எல்லா பிரச்சனைக்கும் ஏதாவது ஒரு பரிகாரம் கிடைக்கும். ரவி, அம்மாவை கூட்டிட்டு போப்பா.
சுமித்ரா போமா, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு.
சித்ரா,
ஒன்னும் நடக்காதுமா, நாங்க இருக்கோம்ல, நீ ஏன் கவலைப்படுற? ரவி கூட்டிட்டு போ, போமா.
அம்மா வாங்கம்மா.
சித்ரா, அந்த பொம்பளைய நாக்கு பிடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டு வந்துட்டுமா?
வேணாங்க, நீங்க சொல்றதை கேக்குற நிலைமையில அவங்க இல்ல. நம்ம மரியாதை தான் போகும். நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, போங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
இல்ல சித்ரா, அந்த பானுமதிய.
நான் சொல்றதை கேளுங்க, நம்ம மரியாதைய நாமளே கெடுத்துக்க வேண்டாம். போய் ரெஸ்ட் எடுங்க.
சித்ரா, இனி அவங்க என்னென்ன பிரச்சனை பண்ண போறாங்களோ தெரியலையேம்மா.